ஒரு இயக்குனரின் காதல் டைரி எனும் திரைப்படத்தின் இயக்குனர் வேலு பிரபாகரன் அந்த படத்தில் நடித்த ஷெர்லி எனும் நடிகையை திருமணம் செய்து கொண்டார். சென்னையில் செய்தியாளர்கள் முன்னிலையில் அவர்களுடைய திருமணம் நடைபெற்றது. இருவரும் மோதிரம் மாற்றிக்கொண்டு திருமணம் செய்து கொண்டனர். அறுபது வயதான திரைப்பட இயக்குனர் வேலு பிரபாகரன் முப்பது வயதான நடிகையை கரம் பிடித்திருக்கிறார்.
உங்களுடைய தீர்ப்புல தான் இதனுடைய முழு வெற்றியே, அதாவது பணம் வசூலாகிறது வெற்றியை நான் நினைக்கல, உங்களுடைய தீர்ப்பு உங்களுடைய கருத்தும் தான் இந்த திரைப்படத்துடைய வெற்றி. மக்களுக்கு இந்த கருத்துக்கள் போய் சேரணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறது தான் இந்த படத்துடைய வெற்றியா நான் நினைக்கிறேன். நன்றி.